ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மினி இட்லி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் பருப்பு வேக போட்டுக்கலாங்க. மூணு தக்காளி பழம், நாலு வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கேரட்டு, நாலு பீன்ஸை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா நாலு விசில் விட்டு நல்லா எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு வேகிற சமயத்தில் நம்ம வந்து மினி இட்லி பிளேட்டில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளேட்லையும் இந்த மாதிரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லா தட்லேயும் நம்ம வந்து அப்ளை பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம ஊற்றி வச்சுக்கலாங்க. இட்லி மாதிரியே குட்டி குட்டியாக ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நல்லா ஊ ஊற்றி நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் இது மேலே சாம்பார் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பாருக்கு பருப்பு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். நம்ம வந்து சாம்பாரை வந்து தாளிச்சுக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, சீரகம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. ஃபைனலாக தான் நம்ம சாம்பார் தூள் போடணும். எண்ணெயில் நாலு டீஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு நல்லா தாளித்து அதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபைனலாக கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் வெல்லம் போட்டிங்கன்னா. இப்போ இட்லி வெந்துருச்சு. இதை நம்ம வந்து ஒவ்வொன்றா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்தோம்னா தட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ அதை சுற்றி வர இந்த மாதிரி சாம்பார் ஊற்றி நல்லா ஊற வச்சு சொ தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.